ஹலோ கைஸ், இப்போ விஜய் டிவில இருந்து நீயா நானா கோபிநாத் விஜய் டிவியை விட்டு விலகிறதா நியூஸ் இப்போ வந்திருக்கு. என்ன ஆச்சு, அவர் விலகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம இப்போ ஃபுல்லா பார்க்கலாம். இப்போ தமிழ்ல முன்னணி சேனல்கள்ல முக்கியமான ஒரு சேனல் தான் விஜய் டிவி. ஏன்னா இதுல வர ஷோஸ் எல்லாமே வந்து பயங்கர ஹிட்டான ஷோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரியாலிட்டி ஷோஸ்க்கு வந்து பஞ்சமே இல்லாத ஒரு சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் டிவி தான். விஜய் டிவில யார் ஃபேமஸ் ஆகுறாங்களோ இல்லையோ, ஆனா அதுல வர ஆங்கர்ஸ் எல்லாருமே வந்து பயங்கர ஃபேமஸ் ஆவாங்க. ஏன்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது. எத்தனையோ ஆங்கர்ஸ் வந்து பயங்கரமா ஃபேமஸ் ஆயிருக்காங்க. சிவகார்த்திகேயன், பாவனா, டிடி, ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆங்கர்ஸ் வந்து இங்க இருந்து வந்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் காலப்போக்கில் விஜய் டிவில இருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னா டிடி வந்து ஒரு பெரிய ஆங்கரா தமிழ்ல வந்து வலம் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வெற்றிகரமா வலம் வந்துட்டு இருக்கும் போதே அவங்க விஜய் டிவியை விட்டு விலகினாங்க. முக்கியமான காரணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ். அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப நேரமா நின்று ஷோ பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால அவங்க விஜய் டிவியை விட்டு விலகினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாவனா பாவனா வந்து சூப்பர் சிங்கர் எல்லாமே அவங்க தான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களும் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு விஜய் டிவில இருந்து விலகிட்டாங்க. அவங்க விலகினதுக்கு முக்கியமான காரணமா அவங்க சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, பொண்ணுங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அப்படி கொடுக்காததுனால எனக்கும் பெரிய ஷோஸ் எதுவும் கிளிக் ஆகாததுனால தான் நான் அங்கேருந்து வெளியில வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாவனா வந்து கிரிக்கெட்லாம் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் நீயா நானா வந்து பயங்கர ஃபேமஸான ஒரு ஷோ. அதுல வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர் தான் கோபிநாத். கோபிநாத் பாத்தீங்கன்னா இப்போ விஜய் டிவி விட்டு விலகிறதா வந்து நியூஸஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அவர் விஜய் டிவில நீயா நானா மட்டும் இல்லாம இப்போ பல யூடியூப் சேனல்ல வந்து அவரு பயங்கரமான இன்டர்வியூஸ்லாம் எடுத்துட்டு இருக்காரு. பயங்கர செலிபிரிட்டிஸா இருக்கட்டும் இல்ல பொலிட்டிஷியன்ஸா இருக்கட்டும் எல்லாருமே இன்டர்வியூ எடுத்து பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு தனியாக யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு ஒரு விளாக்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் விலகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர ஐபிஎல் ஷோவை அவரு தான் தொகுத்து வழங்க போறாரு தமிழ்ல அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. அது இப்போ கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி, படவா கோபி, பாவனா இவங்கள கமெண்ட்ரி கொடுத்தும் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ கோபிநாத் வந்து ஐபிஎல்ல தொகுத்து வழங்க போறதா நியூஸஸ் எல்லாமே வந்திருக்கு. ஆனா அதனால அவர் விஜய் டிவி வச்சு போறாரா அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவர் வந்து நீயா நானா ஷோவை கண்டினியூ பண்ணதான் போறாரு, அதை ஸ்டாப் பண்ண போறது கிடையாது. ஆனா அதே சமயத்துல ஒரு ஐபிஎல்லும் பண்ண போறாரு, ரெண்டுத்தையுமே ஒரு தாங்க போறாரு அப்படின்றது தான் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.